நாளையும் கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். என் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துற ஏசப்பா. பேசுனீங்க அல்ல பிதாவின் ஆவியான சொன்னீரப்பா. கர்த்தாவே, ஆவியானவரே, உடைய பாதப்படி எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குறையா. கர்த்தர் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. பேசுனீங்க அல்ல பிதாவின் ஆவியன் சொன்னீரப்பா. பேசும் ஆண்டவரே, நீ பேசும் ஆண்டவரே, நீ பேசுங்க. உடைய கர்த்தர் எங்களை தாழ்த்துகிறோம். கர்த்தர் மையப்படுங்க. இயேசுவின் நாமம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். நீ பேசும் ஆண்டவரே. ஆமென், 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 ஆமென். ஏசாயா நாற்பத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாம் வசனம். யாக்கோபே இஸ்ரவேலே இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை அப்படிங்கிற வசனத்தை பார்க்கிறோம். என் அன்பு சகோதரி சகோதரி, ஆண்டவர் சொல்லுகிற காரியம், யாக்கோபே இஸ்ரவேலே இவைகளை நினை. அவர் சொல்லுகிறாரு, இந்த காரியத்தெல்லாம் நீ நினைச்சு பாரு அப்படிங்கிறாரு. என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. எந்த சூழ்நிலையும் ஆண்டவர் என்னை மறந்துட்டாரு, ஆண்டவரை கைவிட்டுட்டாரு, எனக்கு நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லி நல்லா ஆண்டவர் உங்களை என்ன செய்ய மாட்டாரு, மறக்க மாட்டாரு. அவர் சொல்றாரு, நீ தாசன், நானும் உருவாக்கினேன். ஆண்டவர் வந்து என்ன செய்யறாருன்னா நம்மளை உருவாக்குறார். சில காரியங்களை கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு உருவாக்குறதுல என்ன செய்வது முக்கியம். எந்த இருந்த வண்ணமா பரலோக ராஜ்யத்துக்குள்ள என்ன செய்ய முடியாது, போகவே முடியாது. இருந்த வண்ணமா என்ன செய்ய முடியாது, பரலோக ராஜ்யத்துக்குள்ள போகவே முடியாது. ஆனா தேவனுடைய பிள்ளைகளாகி நம்மளை அவருடைய ரத்தத்தினால கழுவி நம்மளை பரிசுத்தப்படுத்துகிறார். இருந்த வண்ணமா தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள போக முடியாது, இருந்த வண்ணமா கர்த்தர் பிரியமா இருக்கவே முடியாது. அதான் கர்த்தருடைய பிள்ளைகளாகி நம்மளை வந்து அவர் தெரிந்து கொண்டு அவர் ரட்சித்து அடுத்தது அவர் என்ன பண்றாருன்னா நம்மளை வந்து அவர் ரத்தத்தினால கழுவி நம்மளை என்ன செய்யறாரா, பரிசுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கிறார், பரிசுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கார். அப்ப நமக்கு வந்து என்ன நினைப்போம்னா, ஏன் நான் எனக்கு இவ்வளவு ஒரு கஷ்டமா இருக்கு, ஏன் இந்த பாடுகள், எனக்கு ஏன் இந்த வேதனைனா, ஆண்டவர் வந்து இந்த கரைதுறை அற்றவர்களாக நம்மளை என்ன செய்யறாரு, கழுவி நம்மளை ஒரு சுத்தமாக்கிட்டு இருக்காரு. இந்த வேதம் கூறுகிறது பதினேழு அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரத்துல முப்பதாம் வசனம் போட்டிருக்கோம். அது நினைச்சு அறியா அறியாம உள்ள காலத்துல அவர் அறியாத போல இருந்தாரா. இன்னைக்கு எல்லா மக்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே அவருடைய சித்தமா இருக்குதான். அதனால எல்லா மக்களுக்கும் அவர் என்ன செய்றாரா, கட்டளை இட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வசனம் சொல்லியிருப்பாரு போட்டிருக்குது. பதினேழாம் அதிகாரம் அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். அறியால் அறியாமை உள்ள காலத்தில் தேவனை காணாதற் போல் இருந்தார், இப்பொழுது மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷருக்கும் கட்டளையிட்டுக் கொண்டிருக்கிறார். முன்னாலெல்லாம் இப்படிதான் பிரச்சனை கிடையாது, போராட்டம் கிடையாது. இப்பதான் இந்த பிரச்சனைகள் போராட்டம்னா இந்த கடைசி காலத்துல வந்து நிக்கிறோம். அதனால தேவனாய் கர்த்தர் வேகமா என்ன செய்றார், வேலை செய்து கொண்டிருக்கிறார். அப்படி வருகை சீக்கிரமா இருக்கு. தேவன் என்னைக்கு தேவ ராஜ்யம் என்னைக்கு வருவோம் அப்படிங்கிறத தாமதிக்க மாட்டார். தாமதம் பண்ணுகிறேன்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா ரொம்ப இழுத்தடிக்க மாட்டாரு. தேவ பிள்ளைகளாக என்ன அவருக்காக உருவாக்கப்பட்ட பிள்ளைகள் நிறைய பிள்ளைகள் ஆண்டவர் வைத்திருக்கிறாரு. எந்த நேரத்துல ஆண்டவர் வருவாங்கிறது நமக்கு தெரியாது. திருடன் வருகிற விதமாய் வருவார். திடீர்னு ராத்திரி திருடன் இப்ப எப்ப வருவான், மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கு இப்படி எல்லாம் நல்லா அசந்து தூங்கும் போதுதான் வருவான். அதே போலதான் ஆண்டவரும் அவருடைய பிள்ளைங்களுக்கு அழைத்து வர போறதுக்கு அவர் திடீர்னு வருவாரு. அதான் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்க அவர் சீக்கிரம் திடீர்னு வருவாரு. தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்க அவருக்கு ஆயத்தமா இருக்கணும். அவர் வந்து இப்படி சில காரியங்கள் மக்களை புடமிட்டு கர்த்தருடைய ஊழியம் செய்யற பிள்ளைகளையோ விசுவாசிகளையோ புடமிட்டு அவர் வைக்கலன்னா யாருக்குமே ஏசப்படி வருகை ஒண்ணுமே தெரியவே தெரியாது. எப்பவும் எல்லா மக்களும் தான் இருப்பாங்க. எங்க இடத்துல உலகத்தார் அவங்க எல்லாம் உலகத்து மக்கள் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரிதான் கர்த்தருடைய பிள்ளைகள் இருக்குன்னு விரும்புறாங்க. அவங்களுக்கு பிரச்சனை இருக்கு, அவங்களுக்கு போராட்டம் இல்லையே அப்படின்னா அவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் எல்லாம் வரும். பிசாசு பிரச்சனை கொடுக்கதான் செய்வான். பிரச்சனைகள் போராட்டங்களை கொடுத்தா அந்த குடும்பம் அழிக்கப்பட்டிருக்கு. நிறைய மக்கள் தற்கொலை நோக்கி போயிருக்காங்க, மறு மறிச்சு போயிருக்காங்க. நிறைய மக்கள் வறுமையை தேடி போயிருக்காங்க, வறுமையில போயிருக்காங்க. ஆனா தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்க அநேக காரியங்கள்ல இந்த ஆண்டவர் உருவாக்குறாருன்னா அது தாண்டி உங்களை மேன்மைப்படுத்திக்கிட்டே இருப்பாரு. உங்களுக்கு அது தெரியும், நல்லா தெரியும். நான் வந்து என் பலத்துல இந்த மேன்மை வந்துச்சு, என்னுடைய சுயத்துல இந்த மேன்மை வந்துச்சு, ஆனா ஆண்டு பயந்து நடக்கிறதுனால எனக்கு இந்த மேன்மை இல்லவே இல்லை. கர்த்தர் அவருடைய பிள்ளைகளை வந்து புடமிட்டு புடமிட்டு சோதிச்சு கரெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும் போது தேவனாய் கர்த்தர் ஒவ்வொரு படியா ஆண்டவர் உயர்த்திக்கிட்டே தான் இருப்பாரு. யாரையும் அந்த கீழே வைக்கவே மாட்டாரு. நம்மளுக்கு சில காரியங்கள் தேவனுடைய கனம் வந்து வரும், ஒவ்வொரு இடத்துல இருந்து வரும். அந்த நேரத்துல நம்ம என்ன செய்யணும்னா, இது என்னுடைய இது என்னுடைய பலன், இது என்னுடைய சாமர்த்தியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெஞ்ச மலர்த்திடக்கூடாது. தேவனாக கர்த்தருடைய அனுமதி இல்லாம பரத்துல இருந்து ஒரு ஆசீர்வாதமும் இறங்கி வர முடியாது. தேவன் தான் ஒரு மக்களை உயர்த்துறதும் தாழ்த்துறதும் ஆண்டவர் தான். அப்போ ஒரு மனிதன் வந்து அந்த உபத்திரத்தின் மத்தியில உயர்ந்து போய்கிட்டே இருக்கிறாங்கன்னா தேவன் அந்த உபத்திரத்தை என் பிள்ளைங்க ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லி அதை உயர்வை கொடுத்துக்கிட்டே இருப்பார். குடும்பத்துல ஏன்னா ஒருத்தங்களை புடமிடுவாரு, ஒருத்தங்களை ஒருத்தவங்க மூலியமா அந்த குடும்பத்தை உயர்த்தி வருவாரு. அதனால நம்ம வந்து நம்மளோட பலன் சொல்லி மார்பை தட்டுறதுல ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதனால என் அன்பு சகோதர சகோதரியே, அவர் சொல்றாரு, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், நீ இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுது. ஆண்டவரால யாரும் அவருடைய பிள்ளைகளை மறக்கவே மாட்டார். அவர் எல்லா மக்களுக்காக தேடி வாராரு, புரட்சாதி மக்களுக்காக வாராரு. அந்த கானானிய ஸ்திரீ, அந்த பிள்ளைங்கள் வந்து அந்த பேய் பிசாசு பிடிச்சிருப்பா ஒரு ஒரு பிள்ளைக்கு தாய் வந்து போராடி கேட்கிறா, என் பிள்ளை இப்படி பிசாசின் பிடினாலும் பாதிக்கப்பட்டு நிக்கிறாங்க, அவங்களுக்கு சுகம் எங்கேயுமே கிடைக்கல, நீர் சுகத்தை கொடுப்பீர்கள். அவங்க இயேசுப்பா சொல்லுவாங்க, இஸ்ரவேல் ஜனத்துக்கு தான் நான் வந்தேன், உங்களுக்கு நான் வரல அப்படிம்பாரு. அதனால அவர் தன்னை தாழ்த்தி தேவசமத்துல நிற்கும் போது அது நாய்க்குட்டி இந்த மேஜையில விழும் துணிக்கையாவது நாய்த்தீங்கன்னா அதையாவது எங்களுக்கு போடுங்க, என் பிள்ளைய சுகமாக்குங்க. அவர் கெஞ்சி நிற்கும் போது உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவுள் போ, மக பிடித்திருப்பான்னு சொல்லுவாரு. ஆண்டவர் சுகத்தை கொடுத்துருவாரு. அப்படிப்பட்ட மக்களுக்கே சுகத்தை கொடுக்கிற ஆண்டவர் உங்களுக்கு ஆண்டவர் தீமை செய்வாரா? தீமை செய்யவே மாட்டார். அவர் நீ என்னால் மறக்கப்படுவேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். உன்னை என் உள்ளங்கையில வைத்திருக்குன்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு. உள்ளங்கையில வைத்திருந்தா ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அதனால அன்பு சகோதர சகோதரி, இந்த நாட்கள் ஆண்டவர் என்னை மறந்துட்டாரு அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. கர்த்தர் உங்களை ஒருபோதும் மறக்க மாட்டாரு. சில காரியங்கள் உபத்திரத்தின் போ மத்தியில போய்கிட்டு இருக்கும் போது சில காரியங்கள் நம்ம அவர் என்ன செஞ்சிடறோம், மனசுல கஷ்டப்படுற அளவுல நமக்கு நடக்குது. ஆனாலும் நமக்கு அந்த உபத்திரத்தின் மத்தியில நமக்கு உயர்வு தான் ஆண்டவர் தருவார் தவிர நம்மளை என்ன செய்ய மாட்டார், கீழ் தள்ள மாட்டார். ஒரு பிள்ளைகளையும் அவருக்கு அற்பமா எண்ணவே மாட்டார் ஆண்டவர். இன்னைக்கு ஆண்டவர் அறியாத ஜனங்கள் தான் என்ன செய்வாங்க, அந்த அந்த உபத்திரத்துல போகும்போது, அந்த வறுமையில போகும்போது, குடும்பத்துல பிரச்சனைகள் போராட்டம்னா தற்கொலை பண்ணிடுறாங்க, தற்கொலை தேடி போயிடுறாங்க. எவ்வளவோ கோடிக்கணக்குல பணம் இருந்தாலும் கொஞ்ச நாள் கடன் கடன் இருந்துச்சுன்னா அவங்க போய் என்ன செஞ்சாங்க, தண்ணியில போய் விழுந்து செத்துடுறாங்க. அவ்வளவு பரவாயில்ல, நிறைய பணம் சொத்து இருக்கு, அந்த சொத்துல வித்து கூட அந்த கடனை அடைக்கிறதுக்கு அந்த மதி இல்லாம பிசாசு அழிச்சிருந்தான். ஆனா தேவநாயக கர்த்தர் மரணத்தை நோக்கி ஓடுகிற பிள்ளைகளை தூக்கி வெளியே கொண்டு வந்து நிறுத்தி ஆசாக்களை கூட்டி கொடுக்கிறோம் ஆண்டவராய் கர்த்தர். அவரை வருஷங்களை நன்மையினால் முடிசூட்டுகிற தேவன், பாதையை நெய்யை பொழிய செய்கிற தேவன். அவர் நமக்கு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என்ன செய்ய வாக்குத்தத்தம் கொடுத்திருக்காரு. என்ன வாக்குத்தத்தம்? நீ நீர்ப்பாய்ச்சல் தோட்டத்தை போல வற்றாத நீரூற்று போல நீ என்னை ஆசீர்வதிப்பேன், ஒரு குறையும் இருக்காது உன் குடும்பத்துல அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருப்பாரு. என் அன்பு சகோதர சகோதரி, நான் உனக்கு போதிப்பேன், நீ நடக்க வேண்டிய வழி உனக்கு நான் காட்டுவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். உண்மை அவருடைய நல்ல ஆவி நம்ம செம்மையான பாதையில என்ன செய்யும், நடக்கும். அதனால அவருடைய நல்ல ஆவி நம்ம செம்மையான பாதையில நடத்த அவர் வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். அதனால நம்ம இப்படி அவர் மறந்துட்டாரு மறந்துட்டாரு அவரு கை விடவே மாட்டாரு. அது கை விட்டாலும் ஒரு நொடி பொழுது தூக்கி நிறுத்துறாரு. அப்படிதான் அந்த வசனம் போட்டிருக்குது. அஹ் நீங்க இப்ப இந்த ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரத்துல ஆறாம் வசனத்தை பாத்தீங்கன்னா, கைவிடப்பட்டு மனம் நொந்து விளங்கிய இந்த பாருங்க அஞ்சாம் வசனம் வாசிக்கிறேன். ஒரு சிருஷ்டிகரே உன் நாயகர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம், இஸ்ரவேலின் பரிசுத்த மீட்பர், அவர் சர்வ பூமியிலும் தேவன் எனப்படுவார்கள் போட்டிருக்கு. ஏழாம் வசனம், இமை பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக் கொள்வேன். இமை பொழுது கைவிட்டு பதறிடுறோம். ஆனா அது சொல்றாரு சொல்றாரு உருக்கமான இரக்கங்களால் உன்னை என்ன செய்வேன், நான் சேர்த்துக் கொள்வேன் அப்படிங்கிறாரு. உருக்கமான இரக்கங்களால் அவர் சேர்த்துக் கொள்வாரு. அப்பா ஏசப்பா அப்படின்னு அந்த அளவுக்கு விட்டுருவாரு அவர் பிள்ளைங்க. எந்த பிள்ளையும் விட மாட்டேங்க. அன்பு சகோதரி சகோதரி அவரை நோக்கி கூப்பிடுற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் பிரகாசிக்க பண்ணுவார்னா பைபிள்ல போட்டிருக்கு. சங்கீதம் முப்பத்தி நாலு அஞ்சுல போட்டிருக்கு. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர் முகங்கள் வெட்கப்பட்டு போனதில்லைன்னு சொல்லி போட்டிருக்கு. கர்த்தருக்கு பயப்படுற பிள்ளைகளை தேவ தூதன் வந்து சூழ பாலை வரைக்கும் பாதுகாக்கிறான்னு சொல்லி இந்த அதிகாரத்துல போட்டிருக்கு. ஆனா சிங்கக்குட்டியை தாழ்ச்சி பட்டினிக்கு கர்த்தர் தேவை ஒரு நன்மை குறைபடான்னு தான் போட்டிருக்கு. ஆண்டவரை மட்டும் நீங்க தேடுங்க, ஆண்டவரை மட்டும் நீங்க தேடி ஏசப்பா பின்பற்றி போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறாரு. அதனால நீங்க என்ன செய்ய தேவையில்லாத பத்தி என்ன செய்ய வேண்டாம், கலங்கவே வேண்டாம். இருபது நாற்பத்தி நாலு ஏசாயா நாற்பத்தி நாலு இருபத்தி ரெண்டுல போட்டிருக்கு, உன் மீறுதல்களை மேகத்தை போலவும் உன் பாவங்களை கார்மேகத்தை போலவும் அகற்றி விட்டேன், என்னிட்டு திரும்பு உன்னை நான் மீட்டுக் கொண்டேன், என்னிட்டு திரும்ப நான் உன்னை மீட்டுக் கொண்டேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. என் அன்பு சகோதர சகோதரியே, உன் மீறுதல்கள் உன் மேகத்தை போலவும் உன் பாவங்களை கார்மேகத்தை போலவும் நினைச்சு அகற்றி விட்டேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால அவருக்கு திரும்ப தான் ஆண்டவர் சொல்கிறார். ஏசப்பட்ட நூத்துக்கு நூறு அவருக்கு என்ன செய்யணும், திரும்பணும். அவருக்கு திரும்பும் போதுதான் நம்மளுக்கு பெரிய ஆசீர்வாதம் என்ன செஞ்சு காத்துட்டு இருக்குது. பரலோக ராஜ்யத்தை நமக்கு வைத்திருக்கிறார். அதனால தேவ பிள்ளைகளாகிய நீங்க ஆண்டவர் பக்கத்து நீங்க திரும்பி ஆண்டவர் சமூகத்துல நீங்க நினைச்சீங்க முழங்கால் போடுங்க, அவர் மீறதெல்லாம் நான் மன்னிச்சுட்டேன் அப்படிங்கிறாரு. உன் பாவங்களெல்லாம் நினைச்சேன் கார்மேகத்தை போல அகற்றி விட்டேங்கிறாரு. எந்திரித்து திரும்பி நான் உன்னை மீண்டு மீட்டு கொண்டேன் இருக்கார். ஆண்டவருக்கு திரும்புங்க, ஏசப்படி பாதத்தை பிடிச்சுக்கோங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இருபத்தி நாலாம் வசனம் போட்டிருக்குது, உன் மீட்பரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவராகிய கர்த்தர் சொல்கிறதாவது, நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், நான் ஒருவராய் வானங்களை விரித்து நானே பூமியை பரப்பினவர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர்தான் அவர்தான் எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர். அதனால நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்ம வந்து ஏசப்பாவுக்கு விரோதமான காரியத்தை யாரும் செய்யாதீங்க. நான் எதுக்காக நான் ஆண்டவரை தேடி போக போக எனக்கு பிரச்சனை தான் போராட்டம்னா உங்களை பரிசுத்தப்படுத்திட்டு இருக்கிறாரு. உங்களை என்ன செய்றாரு, அவர் வந்து பரிசுத்தப்படுத்துவது அவருக்கு பிரியமான பிள்ளைகளை கொண்டு நிறுத்துறாரு. உங்களை ஆசீர்வதிக்கதான், இம்மையில ஆசீர்வதிப்பேன் மறுமையில ஆசீர்வதிப்பேன் சொல்லியிருக்கிறாரு. இம்மையில ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், மறுமையில உங்களை ஆசீர்வதிப்பார், பரலோகராட்சியத்துக்கு கூட்டிட்டு போறாரு. இப்படிப்பட்ட தெய்வத்தை நம்ம யா- யாரும் அறியவே முடியாது. நானும் இந்து குடும்பத்துல வந்ததான். ஆனா இப்படிப்பட்ட ஒரு நல்ல தெய்வம் இருந்திருக்கப்பா, என்னை மீட்டு எடுத்தாரு, அது ரொம்ப நன்றிப்பா. ஏன்னா ஏசப்பா நான் ஏற்றுக்கொள்ள வேணாச்சுன்னா நான் அக்கினியில போய் தள்ளப்பட்டிருப்பேன். அப்பவுமே நான் பல செய்வனால பாடுகள் பல பாடுகள் பட்டேன், பல பாடுகள் பட்டேன். அது யாரும் அந்த நான் சொல்ல எனக்கு அந்த செய்வனை வச்சவங்க கூட அவங்க கூட இந்த கஷ்டம் போக கூடாதுன்னு தான் சொல்லி அழுதுருக்கேன். அவங்க கூட இதை தாங்க முடியாது, அறியாம செஞ்சுட்டாங்க. அவங்க அவங்க கூட இப்படிப்பட்ட பாதைகளை கடந்து போக கூடாது அப்படின்னு ஏசப்பா அறியாம சொல்லி நான் இந்துல இருக்கும்போது அப்படி சொல்லி சொல்லி அழுதுருக்கேன். ஆனா ஏசப்பா வந்தாரு, எப்படி இப்படி இந்த மகளை அழுகுறாங்கன்னு சொல்லி அவரே என்னை தேடி வந்து மீட்டெடுத்தார். ஒளிக்கரங்க மூலியமா கர்த்தரை மீட்டெடுத்தார், விடுதலை பண்ணாரு. அவர் மெய்யான தெய்வம் தெரியாது. ஆனா அவர் சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவங்க எல்லாரும் என்னிட்டுவார்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லியிருந்தாரு. ஆண்டவர் இளைப்பாறுதல் கொடுக்கிற தேவன் வந்தாரு, ஜெபம் பண்ணாங்க, அழுது கண்ணீர் வடிச்சு அவங்க கடந்த எல்லா பாதையும் சொன்னாங்க. அவங்க நானும் அழுதேன், அந்த சவுனும் அழுதாங்க. ஆண்டவர் சொன்னாரு, ஒண்ணுன்னு பொண்ணு உன்னுடைய வெள்ளி எனக்கு வேண்டாம் மகளே, ஒண்ணு நான் உன் இருதயத்தை எனக்கு நேரம் திருப்பு அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்பதான் சொன்னேன், இந்த உலகத்தை நான் உயிரோட இருந்தா ஏசப்பா உங்க மணி உங்களுக்கே நான் ஊழியம் செய்வேன்யா, நான் உங்களை நான் உங்க பிள்ளைதான் இருப்பேன் முழுமையா என்னை ஒப்பு கொடுத்து அழுதேன். அப்பதான் சொன்னார், இந்த ஜீவனை பெற்றுக்கொள் அப்படின்னு கையை நீட்டினாரு. என்னுடைய அந்த பயம் பயங்கரமா பயப்படுவேன் எதுக்கெடுத்தாலும். அப்புறம் அந்த பசியே எடுக்காம இருந்துச்சு, சாப்பிடவே முடியாது. சாப்பாடை பார்த்தாலும் எதாவது சாப்பிட பார்த்தாலும் உடனே வாமிட் எடுக்கதான் வரும். இந்த பழரசம் ஜூஸு அது ஹார்லிக்ஸ் அடிச்சு ஆத்தி குளிர வச்சுதான் எங்க வீட்டுக்காரங்க தருவாங்க. அப்படிதான் நான் குடிச்சு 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 நான் நாலு வருஷம் கடந்து வந்தேன். சாப்பாடுனா சாப்பிடவே முடியாது. சாப்பாடை பார்த்தா குழம்பு பார்த்தா வாந்தி எடுக்க வரும், டேஸ்ட் வாயில வச்சா வாந்தி எடுக்க வரும், படுத்துக்கிட்டு இருந்தா அந்த ஃபேன்ல தூக்கு பிடிச்சு செத்துடணும் அப்படின்னு தான் வரும். கடைசியில ஏசப்பா கிருபையா என்னை மீட்டெடுத்தார். நாலு வருஷம் படாட்பாடு பட்டு அப்படி ஏசப்பா வந்து என்னை மீட்டு எடுத்து ஏசப்பா யாருங்கிறத எனக்கு காமிச்சாரு. அந்த எல்லாம் தூக்குப்பட்டு வரணும். அப்போ ஆண்டவர் என் மேல நினைவா இருந்ததுனாலே என்னை அதெல்லாம் பாதுகாத்தாங்க ஏசப்பா. இன்னைக்கு எத்தனை பிள்ளைகள் பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் வியாதியும் பார்க்க முடியாதுன்னு எத்தனை பேர் மரணத்தை சந்திக்காங்க. ஆனா என் தகப்பன் அதை சந்திச்சிருந்தேன்னா அந்த அக்னியில கொண்டு தள்ளப்பட்டு போவாங்க. பைபிள வாசிக்கும் போதுதான் தெரியுது, அக்னி கடல் இருக்குங்கிறது, சாகாத புழு உள்ள கிடக்குது, அது இரவு பகலும் இளைப்பாறுதல் இல்லாத இடம். அங்க நான் முழுவதும் எப்பவும் இரவு பகலும் பல் கடிச்சுட்டு அலறிக்கிட்டே கிடப்பாங்களாம். அந்த சத்தம் ப-, பரலோகத்துல இருக்கிறவங்க கேட்கணும்னு போட்டிருக்கு. அங்க கடந்து பாதாளத்துல கடந்து தண்ணி கேட்கிறார் லாசரு, எனக்கு ஒரு முறை தண்ணி தாங்கன்னு சொல்லி. அப்ப அப்படி ஒரு காரியங்கள் நடந்து இருந்தது. ஆனா அங்க இருக்கிறவங்க இங்க வர முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. எங்க இருந்து அவங்க யாருக்கும் உதவி செய்ய முடியாது. அப்படி பயங்கரமான பிளவுகள் பாதாளம் அந்த பக்கத்துல இருந்தாங்க, இந்த பக்கத்து பரலோக ராஜ்யத்துல அங்க இருக்காங்க, சந்தோஷம் நிறைந்த இடத்துல. அந்த இடத்துக்குள்ள என்னைய ஒரு பிள்ளையா என்னை வைத்திருக்கிறாரு. அவர் எப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவன், நம்ம மேல அப்படி அன்பு வச்சிருக்கிறாரு. அப்படிப்பட்ட தெய்வத்தை தெய்வத்தை பத்தி நம்ம நீங்க நினைச்சாங்க குறையே சொல்லாதீங்க, குறை சொல்லவே செய்யாதீங்க. அப்படிப்பட்ட தெய்வம், நல்ல தெய்வம் யாருக்கும் கிடைக்கவே கிடையாது. கிருபையா ரட்சித்திருக்கிறார் இன்னைக்கு நம்மள. அதே மாதிரி இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைங்களை ரட்சிக்கிறதுக்கு தேவன் தேடி அலையிறாரு. என் ஜனமே மனம் திரும்பு, மனம் திரும்புன்னு கர்த்தருடைய பிள்ளைகளை கூட்டிட்டு போய் அவருடைய சத்தத்தை தொனிக்க பண்ணிக்கிட்டே இருக்கிறார். என் ஜனமே மனம் திரும்பு, மனம் திரும்பு, உ-, உன்னை தேடி வருகிறார் அப்படிங்கிற அந்த பாட்டு வரும். உன்னை தேடி வருகின்றார் என்று நீ ஆயத்தமா, என் ஜனமே மனம் திரும்பு, இயேசுவிடம் ஓடிவா, இறுதி காலம் வந்தாச்சே இன்னமும் தாமதமே, இறுதி காலம் வந்தாச்சே இன்னமும் தாமதமே. அவர் இன்னும் ஆண்டு கண்ணீர் விடிச்சு ஆண்டு கரங்களை விரிச்சு கேட்கிறார். அவர் சிலுவையில கொல்கத்தா மலையில கரங்களை வீசி வீசி இன்னைக்கு கல்வாரி மலை மேலே காயப்பட்ட இயேசுவை பார், கரம் விரித்து அழைக்கின்றார், உன்னை கரம் விரித்து அழைக்கின்றார், கண்ணீரோடு ஓடியே வா, நீ கண்ணீரோடு ஓடி வா. கல்வாரி பாருங்க, கல்வாரி நமக்காக தான் இயேசுவை சொல்லி சுமந்தாங்க, நமக்காக ரத்தம் சிந்தினாங்க, நமக்காக அவர் போராடினார் கடைசி ரத்தம் வரைக்கும். அவர் தாகமா இருக்கேன்னு சொல்லும் போது விழாவில கொண்டு ஒரு கத்தி ஈட்டியை வச்சு ஒருத்தன் குத்துறான். அந்த தண்ணியும் ரத்தமும் சேர்ந்த ஒரு உடம்புல இருக்க அவ்வளவு கஷ்டம், சொட்டு தண்ணி கூட ஒரு உடம்புக்குள்ள இல்ல. நமக்காக தான் இந்த பாட்டுகளை அனுபவிச்சாரு, நமக்காக ஏற்கனவே அக்னி கடல் பயங்கரமான இடம். அந்த இடத்துல எந்த பிள்ளையும் போயிடக்கூடாதுங்கிறது தான் தேவனாய் கர்த்தருடைய வாஞ்ச தாகம். அதை என் அன்பு சகோதர சகோதரி ஏசப்பா பின்பற்றுங்க. ஏசப்பா உண்மையான தெய்வம், ஏசப்பா உண்மையான தெய்வம். ஒரு பக்கம் பரலோக ராஜ்யம் இருக்கு, ஒரு பக்கம் அக்னி கடல் இருக்குது. அந்த அக்னி கடலுக்குள்ள யாரும் தள்ளப்பட்டுற கூடாது. நியாயத்தீர்ப்பு நடக்கும்போது அங்க இறக்கம்லாம் கிடையாது, ஒண்ணும் சொல்லு.
இந்த உலகத்துல இரக்கமா இருக்கணும், இந்த உலகத்துல தேவனுக்கு பயந்து நடக்கணும், ஒரு தாழ்மையுள்ள பிள்ளைகளை காணப்படணும். கர்த்தருக்கு பயந்து ஒரு பின்னால் அவர் என்ன சொல்றது கேட்டு அதன்படி நடந்து போனாதான் பரலோக ராஜ்யத்துக்குள்ள போக முடியும். கரைத்துறை அற்றவர்களா கர்த்தர் பரிசுத்தப்படுத்த பரலோகத்தை கூட்டிட்டு போறாரு. இந்த எப்படியும் பாவம், நீ குடி, நீ கொலை பண்ணு, நீ எல்லாத்தையும் பண்ணு, அடுத்த சொத்தை புடுங்கு, நீ அடுத்த சொத்தை ஏமாத்தி கழித்து எல்லாமே குடும்பத்துக்கு சாபம். கடைசியா செத்த பிறகு அக்னி கடல்ல போயிருவாங்க. கடைசியா அவன் களவாண்டு களவாண்டு அடுத்த சொத்தெல்லாம் வைக்கிறனால அதெல்லாம் ஒண்ணு இல்லாம அடுத்தவங்க பிடிக்கிட்டு போயிருவான். அதனால எல்லாம் அடுத்தவங்களுக்கு போயிரும், அந்த குடும்பமே ஒண்ணுக்காம போயிரும். அவங்க அவங்க செய்யற என்ன பாவம் அது நான் வந்து சாபம் விடல, நடக்கிறதான் சொல்றேன். அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட்டு அடுத்தவங்க பொருளை அபகரிக்கணும்னு நினைக்கும் போது அது ஒரு சாபத்துக்கு அந்த குடும்பம் போகுது. அந்த சாபத்துக்குள்ள அவங்க போயிருவாங்க. கடைசியா ஒண்ணு இல்லாம போயிருவாங்க. அவங்க கடைசி மறிச்ச பிறகு அக்னி கடல்ல போயிருவாங்க. நல்ல வழியை உங்க குடும்பத்துக்கு கற்றுக் கொடுங்க. இயேசுதான் வழி. அவரை பின்பற்றினா உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். பரலோக ராஜ்யத்தின் பாதை என்று வச்சிருக்காரு. ஆண்டு கரம் பிடிப்பாரு. என் அன்பு மகனே என்னை பிடித்துக்கொள் அப்படிம்பாரு. அவரை அவர் கரம் பிடிச்சு நடப்பாரு. எத்தனை போராட்டம், எத்தனை பிரச்சனைகள் பிசாசு கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து பிரச்சனையை கொடுத்து கொடுத்து இழுக்க பார்ப்பான் வெளியே. ஆனா அந்த பிரச்சனை எப்பயும் பார்த்து நீங்க என்ன செய்யுங்க, பயப்படாதீங்க. ஏசப்படைய கரம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா உறுதியா பிடிச்சுக்கோங்க. அல்லாட்டி ஏசப்பா சமுத்திரம் முழங்கால் போடுங்க. என்னையும் உன்னுடைய பிள்ளையா நீர் மாற்றும் ஆண்டவரே, நானும் உங்களுடைய பிள்ளையா இருக்க ஆசைப்படுறேன் ஆண்டவரே, என்னை நீ பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, நான் உமக்கு பயந்து நடக்கணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கேளுங்க. கர்த்தர் உங்களை பெரிய காரியங்களை செய்வார். உங்களை குடும்பங்களை ரட்சிப்பார், சொந்த பந்தங்களை ரட்சிப்பார். நித்திய நித்திய காலம் பரலோக ராஜ்யத்துக்குள்ள போகலாம். ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்க தேவ சமூகத்துல உங்களை தாழ்த்தி வெறுமையாக்குங்க. ஆண்டவரே உங்க ரத்தத்தால கழுவுங்க, சிலுவையில சிந்தின உங்க ரத்தத்தால என்னை கழுவும், என்னை பரிசுத்தப்படுத்தும் கேளுங்க. ஆண்டவர் என்ன செய்வார்? ஆண்டவர் அப்படியே செய்வார். கர்த்தர் அப்படி பாக்கியத்தையும் கிருபையும் தருவாரு. அந்த அக்னி கடல்ல இருந்து நம்மளை பாதுகாப்பு விலக்கி கொண்டு வந்துருவாரு. இந்த பூமியில தான் இந்த நியாயத்துக்கு நடக்கு. இந்த ஒரு நியாயத்துக்கு நீ பரலோகத்துக்கு போறியா, பரலோகத்துக்கு போறியா இல்ல அக்னி கடலுக்கு போறியாங்கிறது நடக்கு. ஏசப்பா வந்து எல்லா பிள்ளைகளையும் பயன்படுத்திட்டு இருக்கிறாரு. அதனால இந்த மரிச்ச பிறகு பரலோக ராஜ்யத்துல போற பிள்ளைகளா இருக்கணும். இல்ல ஏசப்பா அசட்டை பண்ண அவரே நியாயத்துக்குள்ள சொல்லிடுவாரு, என்னை விட்டு அகன்று போங்க, என்னை அசட்டை பண்ணினார்களே என்னை விட்டு அகன்று போக, பிசாசுக்கும் தூதனுக்கும் ஆயத்தப்படப்பட்ட அக்னி கடலுக்கு போங்கன்னு சொல்லி முடிச்சிருவாரு. அப்புறம் அலறா முடியாது, உருண்டாலும் கிடையாது, பரண்டாலும் கிடையாது, பிசாசுகள் மொத்தமா போய் போடுவான். அதனால நான் சொல்லியாச்சு. அதுக்குதான் தேவநாயக்கத்தை சொல்ல சொல்றதான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதனால தேவனுக்கு உங்க இருதயத்தை ஒப்பு கொடுங்க, தேவனுக்கு பயந்து நடங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாரும் நித்திய ராஜ்யத்துக்குள்ள பாத்துக்கலாம். கண்களை முடிச்ச பிப்பை அன்பு தகப்பன் இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. எல்லா பிள்ளைகளும் நித்திய ராஜ்யத்துக்குள்ள கர்த்தாவே என்னை பார்த்துக் கொள்வீர் ஆண்டவரே. ஆண்டவரே கர்த்தரை கரைதுரையற்றவர்களாய் கர்த்தாவே எல்லா பிள்ளைகளும் தேவராஜ்யத்தின் பிள்ளைகளாக எங்களை எல்லாத்தையும் நீ பரிசுத்தப்படுத்தி ஆவியானவர் ஆளுகை செய்யுங்க. இந்த உலகத்தின் அதிபதி பிசாசும் மாயமான காரியங்களை காமிச்சு காமிச்சு ஏமாத்தி கொண்டு கலைகிறது கர்த்தர் பார்த்து ஆண்டவரை வேதனைப்படுகிறீர் ஐயா. உடைய மக்கள் அதுக்கு தன்னை ஒப்பு கொடுத்து கண்ணீர் வடிக்கிறாங்கப்பா. அந்த பிசாசினுடைய தந்திரங்களை அறிந்து தகப்பனே கர்த்தாவே அதுக்கு விலகி போக நீர் உதவி செய்வீராக நான் ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர கர்த்தாவே, ஸ்தோத்திரப்பா. உம்முடைய பாதத்துல நோத்துக்குள்ளவர்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் பரிசுத்தப்படுத்தும் ஆவியானவர் ஆளுகை செய்யுங்க. எல்லா பிள்ளைகளும் ரட்சிப்பினால் அலங்கரிங்க. உங்க நாம மகிமைப்படட்டும்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுவதும் பரிசுத்த ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.